அதாவது ஒரு சூழ்ச்சி வலையில தமிழ்நாடு அரசு மாட்டிக்கிட்டது அப்படின்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன்.
பார்க்கலாம்.
அது எப்படி மக்கள் கொடுத்த வாக்கை மீறி மாநில அரசு வந்து நான் பிஎம்சி ஸ்கூலை ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்ல முடியும்? எனவே அந்த சமச்சீர் கல்வி என்பது கலைஞருடைய கனவு திட்டம். அது கலைஞருடைய நூற்றாண்டை ஒரு பக்கம் கொண்டாடுவீங்க, இன்னொரு பக்கம் கலைஞருடைய சமச்சீர் கல்விக்கு எதிராக வேலை செய்வீங்களா? நேஷனல் எஜுகேஷன் பாலிசி 2020 சொல்லப்படுற தேசிய கல்விக் கொள்கை 2020 கல்வியை பற்றியே பேசாத ஒரு ஆவணம். 6ஆம் வகுப்புல இருந்து 8ஆம் வகுப்புக்குள்ள ஒரு குழந்தை ஏதாவது ஒரு வேலை திறன் பெற்றுவிடணும் அப்படின்னு சொல்றது எப்படி நியாயமான அணுகுமுறையா இருக்க முடியும்? 75 ஆண்டுகள் கழித்து கூட திரு நரேந்திர மோடி அவர்கள் சமமான கற்றல் வாய்ப்பை கொடுக்க மாட்டேன்னு சொல்றாரு. ஏன் கொடுக்க மாட்டீங்க? எதுக்கு ஒரு ஸ்கூல் மாத்திரம் பிஎம்ஸ்ரீ ஸ்கூலு? குழந்தைகளுக்கு ஒருங்கிணைந்த பள்ளி கல்வின்னு பேர் வச்சுட்டு எல்லாவற்றுக்கும் சேர்த்து கொடுக்க வேண்டிய நிதியை ஒரு குறிப்பிட்ட ஒரு காரணத்திற்காக நிதியை எப்படி நீங்க வந்து நிறுத்துவீங்க? எனவே ஒன்றிய அரசு செய்து கொண்டிருப்பது நாடாளுமன்ற ஜனநாயகத்தை மதிக்காத, நாடாளுமன்றத்தை மதிக்காத, அரசமைப்பு சட்டத்துக்கு எதிராக, கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிராக.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலின் சிறப்பு விருந்தினர் கல்வியலாளர் Prince Gajendra Babu அவர்கள். வணக்கம் ஐயா.
வணக்கம்.
ஐயா, PM Shri தேசிய கல்விக் கொள்கை திட்டத்தோடு சேர்ந்து அதை வந்து நடைமுறைப்படுத்தணும்னு சொல்லி பாஜக ரொம்ப முயற்சி பண்ணிட்டு இருக்காங்க. தமிழ்நாட்டில் இந்த பக்கம் திமுக அதை எதிர்க்கிறேன் அப்படிங்கிற மாதிரியான நிலைப்பாடை எடுத்துட்டு இருந்தாங்க. இப்போ பாஜகவினுடைய நிலைப்பாடு என்ன, திமுகவினுடைய நிலைப்பாடு என்னங்க ஐயா அதை பொறுத்த மட்டும்?
இந்தியாவிற்கு விடுதலை கிடைத்து நாம 75வது ஆண்டை அமிர்த மகோத்சவம்னு இந்தியா முழுக்க கொண்டாட சொன்னாங்க. தமிழ்நாட்டில் அமிர்த பெருவிழா அப்படின்னு சொல்லி கொண்டாடணும். அதை தாண்டி 1950 ஜனவரி 26 நடைமுறைக்கு வந்த இந்திய அரசமைப்பு சட்டம், அதனுடைய 75வது ஆண்டை இப்போ நாம் ஜனவரி 26 வந்தால் கொண்டாட போகிறோம். ஒரு சட்டம், இந்த நாடு எப்படி இருக்கும், இந்த நாட்டில் இருக்கிற அரசு, அது ஒன்றிய அரசாகட்டும் மாநில அரசாகட்டும், எப்படி செயல்படணும், மக்களுக்கு என்ன செய்யணும், மக்களுக்கு என்ன உரிமை, மக்களோட கடமை என்ன, இதை பற்றியெல்லாம் பேசுகிற அந்த சட்டத்துக்கு பேர் தான் அரச அமைப்பு சட்டம், இந்திய அரசமைப்பு சட்டம், கான்ஸ்டிடியூஷன் ஆஃப் இந்தியா. இந்தியாவை கான்ஸ்டியூட் பண்ணுது. அந்த இந்திய அரசமைப்பு சட்டம் கல்வியை உரிமையாக மக்களுக்கு கொடுன்னு சொல்லுது. ஆர்டிகல் 41 கூறு 14, ஆர்டிகல் 14 ரைட் டு ஈக்குவாலிட்டி, எல்லோருக்கும் சமமான உரிமை எல்லாவற்றிலும்னு சொல்லுது. ஆர்டிகல் 21 வாழ்வதற்கான உரிமைன்னு சொல்லுது. வாழ்வதற்கான உரிமை என்றால் கண்ணியமிக்க வாழ்க்கைக்கான உத்தரவாதம் என்று பொருள். வாழ்வுரிமையினுடைய ஒரு பகுதியாக தான் கல்வி கருதப்படுது. அதனால தான் 21க்கு உள்ள 21A குழந்தைகளுக்கான கல்வி உரிமை அப்படின்ற அந்த பிரிவு வந்தது.
ஓகே, இந்த அரசமைப்பு சட்டத்தை நீங்கள் PM ஸ்ரீக்கு பொருத்தி பாருங்க. நடைமுறைப்படுத்தலாமா வேண்டாமா நீங்க தான் சொல்லணும். அதாவது அரசமைப்பு சட்டம் எல்லோரையும் சமமா நடத்த சொல்லுது.
ம்.
அரசமைப்பு சட்டம் கண்ணியமிக்க வாழ்க்கையை உத்தரவாதப்படுத்த சொல்லுது. குழந்தைக்கும் கண்ணியமிக்க வாழ்க்கை தேவை. நமக்கு நாடு சுதந்திரம் அடைந்து 77 ஆண்டு ஆயிருச்சு. நாடு குடியரசாகி அரசமைப்பு சட்டம் வந்து 75 ஆண்டு ஆயிருச்சு. தொடக்க கல்வியை கூட சமமா எல்லோருக்கும் கொடுக்கணும் அப்படின்ற சிந்தனை ஏன் ஒன்றிய அரசுக்கு வரலன்றது தான். தொடக்க கல்வியை கூட எல்லோருக்கும் சமமாக கொடுக்கணுன்ற ஏன் சிந்தனை வரல?
ம். ம்.
PM Sri அப்படின்னு சொல்றது Prime Minister School for Rising India, அதுதான் அதனுடைய விரிவாக்கம்.
ம்.
அதாவது அது ஆகச்சிறந்த பள்ளியாம். அது வந்து உங்களுக்கு எல்லா வகையான வாய்ப்புகளும் வசதியும் தரக்கூடிய பள்ளிகளாக அது இருக்கும். ஒவ்வொரு மாநிலமும் எத்தனை பள்ளிகள் அவ்வாறு வேண்டும்ன்றத மாவட்டத்திற்கு ஒரு பள்ளியா, கல்வி மாவட்டத்துக்கு ஒரு பள்ளியா, அல்லது ஒரு கல்வி மண்டலத்திற்கு எஜுகேஷன் பிளாக்குக்கு ஒரு ஸ்கூலா, எஜுகேஷன் டிஸ்ட்ரிக்ட்டுக்கு ஒரு ஸ்கூலா, ரெவென்யூ டிஸ்ட்ரிக்ட்டுக்கு ஒரு ஸ்கூலான்றதை யார் தீர்மானிச்சுக்கலாம்?
ம்.
மாநில அரசுகள் தீர்மானிச்சுக்கலாம். அவ்வாறு தீர்மானித்தால் ஒன்றிய அரசும் பங்களிப்பு கொடுக்கும், மாநில அரசும் செலவு பண்ணணும்.
ம்.
ஒன்றிய அரசோட பங்களிப்பு 5 ஆண்டுகளுக்கு தான் இருக்கும். அதுக்கப்புறம் மாநில புதுசாக அவங்க ஸ்கூலெல்லாம் திறக்க போறதில்லை. ஏற்கனவே இருக்கிற ஒரு ஸ்கூலை அடையாளம் கண்டு அதுக்கு வந்து PM ஸ்ரீன்னு பேர் வைக்க போறாங்க, அவ்வளவுதான்.
ம்.
அவ்வாறு வைக்கும்போது நீங்க வந்து நிதி பங்கீடு மத்திய மாநில அரசு கேட்கல, அந்த 5 ஆண்டுகள் இருக்கும். இப்போ நீங்க ஒரு பள்ளியை ஆகச்சிறந்த பள்ளின்னு சொல்றீங்க. இன்னும் இந்தியா முழுக்க ஒரு 15,000 பள்ளிகளை அப்படி சொல்றீங்க. தமிழ்நாட்டில் மட்டும் கிட்டத்தட்ட 40,000 அரசு பள்ளிகள் இருக்கு. 30,000லேருந்து 40,000 அரசு பள்ளிகள் இருக்கு. அரசு உதவி பெறும் பள்ளிகள் இருக்கு.
ம்.
பெரும்பகுதி மாணவர்கள் இதில் தான் வந்து படிக்கிறாங்க. அப்போ இவர்கள் படிப்பு எல்லா பள்ளிகளுக்கும் சமமான நிதி கொடுத்து சமமான வாய்ப்பு கொடுக்கணுமா, அல்லது ஒரு மாதிரி பள்ளி என்கின்ற அடிப்படையில் நீங்க மாவட்டத்திற்கோ ஒரு மண்டலத்திற்கோ ஒரு பள்ளிக்கூடத்துக்கு PM ஸ்ரீன்னு முத்திரை குத்தி அதுல படிச்சா நீ எந்த போட்டித் தேர்வையும் எதிர்கொள்ளலாம், நீ எப்படியும் அதுல இருக்கிற டீச்சர்ஸ் ஆகச் சிறந்தவர்கள், அதுல இருக்கிற மாணவர்கள் ஆகச் சிறந்தவர்கள், அவருக்கான வாய்ப்பு எல்லா வகையிலும் இருக்கும்னு சொல்றது இது அரசமைப்பு சட்டத்தின் கூறு 14க்கு பொருந்துமான்றது தான்.
ம்.
சமத்துவ கோட்பாட்டுக்கு பொருந்துமா, 21க்கு பொருந்துமான்றது தான் நீங்க தான் சொல்லணும்.
அது எப்படிங்க ஐயா பொருந்தும்? அப்படி ம்.
பொருந்தாது இல்லைங்களா? அப்ப பொருந்தாதுன்றது எல்லோருக்கும் தெரியுது. நம்ம அடிப்படை உரிமைகள் அப்படின்ற அடிப்படை கடமைகள், அடிப்படை உரிமைகள் இதெல்லாம் வந்து குடிமியல் பாடத்துல சிவிக்ஸ்ல பல பிள்ளைகள் வந்து 6ஆம் வகுப்புலேருந்து படிக்க ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ அரசமைப்பு சட்டத்தை ஒரு சரியான புரிதல் இருக்கிற யாருக்குமே தெரியும், PM Sri school அப்படின்னு சொல்ற திட்டம் 75 ஆண்டு ஆனதுக்கு அப்புறம் கூட சமமா எல்லாரையும் ஒரே மாதிரி பார்க்கக்கூடிய வகையில ஒரு கல்வி அமைப்பு வேண்டும். அரசின் பொறுப்பிலும் செலவிலும் கல்வி கொடுக்கணும். ஏன்னா நாட்டின் பொருளாதாரம் வளருது என்பது உண்மை என்றால் நாட்டின் பொருளாதாரம் வளர வளர கல்வியை உரிமையாக கொடுக்கணும்னு அரசமைப்பு சட்டத்தின் கூறு 41 தெளிவுபட சொல்லியிருக்கு. எனவே அரசமைப்பு சட்டத்துக்கு எதிராக இருப்பதனால் மாநில அரசு வந்து ஏற்க இயலாது. நாங்க வந்து சமூக நீதியின் அடிப்படையில சமச்சீர் கல்வி என்பது எங்களோட கொள்கையா இருக்கு. சமமான கல்வியை சீராக எல்லோருக்கும் கொடுப்போம் நாங்க. எனவே PM ஸ்ரீயை நாங்கள் ஏற்க இயலாது என்று மாநில அரசு சொல்கிறார்கள்.
ம். ஆனா இப்போ வந்து அந்த இதுல ஒருவேளை நாங்கள் வந்து அதுக்கு வந்து கையெழுத்து போடணும் அப்படின்னா அதுல இருக்கக்கூடிய அந்த NEP அப்படிங்கிற வார்த்தையை மட்டும் நீங்கள் எடுத்தா எங்களுக்கு பிரச்சனை இல்லை அப்படின்னு சொல்லி தமிழ்நாடும் கேரளா அரசும் வந்து சொல்றதாக ஒரு விஷயம் சொல்லப்படுதுங்க ஐயா. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
NEPA சமமற்ற ஒரு வாய்ப்பை உருவாக்குற ஒரு திட்டம். நேஷனல் எஜுகேஷன் பாலிசி 2020 சொல்லப்படுற தேசிய கல்விக் கொள்கை 2020 கல்வியை பற்றியே பேசாத ஒரு ஆவணம்.
ம்.
அது எழுத்து திறன், எண் திறன், வேலை திறனை பற்றி தான் பேசுது.
அதுல கல்வியே இல்லை.
வளாக ஆமா, லிட்ரஸின்றது என்னங்க?
ம் ம்
கம்ப்யூட்டர் லிட்ரஸின்றீங்களே, என்ன அர்த்தம்? கம்ப்யூட்டர் லிட்ரஸிக்கும் கம்ப்யூட்டர்ல நீங்க மாஸ்டரா இருக்கிறதுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல.
ம்.
கம்ப்யூட்டர் லிட்ரஸின்னா என்ன அர்த்தம்? கணினி அறிவுன்னா என்ன அர்த்தம்? நீங்க கணினியை திறப்பதற்கு மூடுவதற்கு கணினியில் என்னென்ன இருக்குன்னு தெரிஞ்சு வச்சிருந்தா அதுக்கு பேர் கம்ப்யூட்டர் லிட்ரஸி விஷயம்.
பேசிக்கான விஷயம். ம்
இப்போ லிட்ரஸின்றது அதுதானே. லிட்ரஸினா உங்களுக்கு உங்க பேரை எழுத தெரியும், பேரை படிக்க தெரியும், ஊர் பேர் என்னன்னு படிக்க தெரியும். இதுதான் பேசிக் லிட்ரஸி. அப்போ அறிவியலாக இருந்தால் கூட, இயற்பியலாக இருந்தால் கூட அதுல ஒரு பேசிக் லிட்ரஸி தான் உங்களுக்கு இருக்கும். கம்ப்யூட்டர்ல எப்படி ஒரு லிட்ரஸி இருக்கும், அந்த மாதிரி பிசிக்ஸ்ல லிட்ரஸி இருக்கும், கெமிஸ்ட்ரியில லிட்ரஸி இருக்கும். லிட்ரஸியை பத்தி தான் அவங்க கவலைப்படுறாங்க. எண் திறன், எழுத்து திறன், அதுக்கப்புறம் வேலை திறன்.
ம்
சரிங்களா? தொழில் கல்வி கொடுக்கல அவங்க. ப்ரொஃபஷனல் எஜுகேஷன்னா தொழில் கல்வி, டெக்னிக்கல் எஜுகேஷனா தொழில்நுட்ப கல்வி.
ம்
அவங்க தொழில் கல்வி, தொழில்நுட்ப கல்வியை பத்தி பேசல, அவங்க பேசுறது ஒகேஷனல் ஸ்கில்லிங். இப்போ 6 வயதுல 6ஆம் வகுப்புல இருந்து 8ஆம் வகுப்புக்குள்ள ஒரு குழந்தை ஏதாவது ஒரு வேலை திறன் பெற்றுவிடணும் அப்படின்னு சொல்றது எப்படி நியாயமான அணுகுமுறையா இருக்க முடியும்? ஹிந்தி பேசாத மாநிலங்கள்ல ஹிந்தி ஆசிரியரை நியமிக்கணும்னு சொல்றீங்க, அதுக்கான சமக்ர சிக்ஷால அதுக்கான நிதி ஒதுக்குறீங்க.
ம்.
ஹிந்தி பேசாத மாநிலங்கள்ல எத்தனையோ மொழிகள் பேசுறவங்க இருப்பாங்களே, அப்ப ஹிந்தி பேசாத மாநிலங்கள்ல ஹிந்தி ஆசிரியர்னு ஏன் சொல்றீங்க?
கண்டிப்பா.
ஆக தேசிய கல்விக் கொள்கை 2020 என்பது அரசு பள்ளிகளை பலவீனப்படுத்தி, நீங்க அதை ஏற்றுக்கொள்வதாக இருந்தா அவங்க ஸ்கூல்ஸ் ஆஃப் எக்ஸலன்ஸ் அல்லது ஸ்கூல் காம்ப்ளெக்ஸ் பேர்ல ஒரு பள்ளியை அடையாளப்படுத்தி அந்த பள்ளியை சுற்றி இருக்கிற ஒரு 3-4 கிலோமீட்டருக்குள்ள இருக்கிற மற்ற பள்ளிகளெல்லாம் இதுல கொண்டு வந்து சேர்த்துருவாங்க.
ம்
3-4 கிலோமீட்டர்ல இருந்து 20 கிலோமீட்டர் வரைக்கும் கூட இருக்கலாம், கொண்டு வந்து சேர்த்துருவாங்க. ஆக இணைப்பு என்ற பெயரில் பள்ளிகளை மூடுவதற்கான திட்டம் தான் இருக்காங்க. ஒன்னு PM ஸ்ரீஸ், இன்னொன்னு வந்து ஸ்கூல்ஸ் ஆஃப் எக்ஸலன்ஸ் அல்லது ஸ்கூல் காம்ப்ளெக்ஸ் என்ற பெயர்ல அப்படியான ஒரு செயல்பாடு.
ம்.
இப்ப ரெண்டுமே ஆபத்து தானே. ஒவ்வொரு பள்ளியும் எக்ஸ்பெரிமெண்டல் ஸ்கூலா தானே இருக்கணும். ஒவ்வொரு பள்ளியுமே உங்களுக்கு புதிய விஷயங்களை கண்டெடுக்கக்கூடிய, புதிய சிந்தனைகளினுடைய தோற்றுவாயாக இருக்கக்கூடிய பள்ளிகள். அப்படின்னா ஒரு பள்ளியில என்னென்ன இருக்கணுமோ, வாய்ப்பு வசதிகள் இருக்கணுமோ, அது அனைத்து பள்ளிகள் இருக்கணும். 75 ஆண்டுகள் கழித்து கூட திரு நரேந்திர மோடி அவர்கள் சமமான கற்றல் வாய்ப்பை கொடுக்க மாட்டேன்னு சொல்றாரு. ஏன் கொடுக்க மாட்டீங்க? எதுக்கு ஒரு ஸ்கூல் மாத்திரம் PM Shri school அப்படின்னு ஏன் கேட்க மாட்டேன்றோம் இல்லையா?
ம்.
மாநில அரசு அவ்வாறு ஏற்றுக்கொள்ள இயலாது. ஏனென்றால் 2021 தேர்தலில் கல்வி ஒரு மிக முக்கியமான பேசு பொருளா இருந்தது. 2021 தேசிய கல்விக் கொள்கை 2020 நிராகரித்து மக்கள் வாக்களித்திருக்காங்க. மாநிலத்திற்கென்று ஒரு கல்விக் கொள்கையை வகுத்து கொடுங்க.
ம்.
அந்த மாநிலத்திற்கு வகுக்கப்படுற அந்த கல்விக் கொள்கை அரசு பொறுப்பிலும் செலவிலும் கல்வியை தரக்கூடிய அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளிகள், அரசு கல்லூரி, அரசு உதவி பெறும் கல்லூரி, அரசு பல்கலைக்கழகங்கள், இதை வலுப்படுத்தி விரிவுபடுத்துற அளவுல ஒரு கொள்கை வேண்டும். இதற்கு எதிராக இருக்கு தேசிய கல்விக் கொள்கை. எனவே அதை நிராகரிக்கிறோம் என்பதுதான் மக்கள் வாக்கு. It's political mandate. அது எப்படி மக்கள் கொடுத்த வாக்கை மீறி மாநில அரசு வந்து நான் PM Shri ஸ்கூலை ஏற்றுக்கொள்கிறேன் என்று சொல்ல முடியும்? தேசிய கல்விக் கொள்கையை நீங்கள் வலியுறுத்துவதனால் ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொல்கிறார் என்று சொன்னால் அப்போ PM ஸ்ரீயை ஏற்றுக்கொள்ள இயலாது, தேசிய கல்விக் கொள்கை அதுதான் அதனோட புரிதல்.
ம்.
என்னால் PM ஸ்ரீயும் தேசிய கல்விக் கொள்கை நீங்க பிரித்து பார்க்க முடியாது. அது சேர்ந்து ஒன்றோடு ஒன்று இணைந்ததுதான். தேசிய கல்விக் கொள்கை 2020 முழுமையாக நடைமுறைப்படுத்தக்கூடிய ஒரு சோதனை பள்ளிகளாகத்தான் அந்த PM ஸ்ரீயை பார்க்கிறாங்க.
ம்.
எனவே தேசிய கல்விக் கொள்கையை நீங்கள் வலியுறுத்துவதனால் நான் இதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொல்லுவதற்கோ அல்ல வேற விஷயம் சொல்றதுக்கோ எந்த விதமான அர்த்தமும் இல்லை. அல்ல தேசிய கல்விக் கொள்கையின் கூறுதான் PM Shri. எனவே தேசிய கல்விக் கொள்கையை ஏற்க இயலாது என்றால் PM ஸ்ரீயும் ஏற்க இயலாது.
இப்போ இதுல வந்து பிஎம்ஸ்ரீயை நாங்க ஏத்துக்கணும்னா தேசிய கல்விக் கொள்கை அப்படிங்கிற வார்த்தையை நீங்க எடுத்துருங்க அப்படின்னு சொல்லி தமிழ்நாடு அரசு ஒரு கோரிக்கையை வந்து வைக்கிறாங்க. அதை அவங்க நிராகரிச்சுட்டாங்க, அது வேற விஷயம். ஆனாலும் கூட இது மாதிரியான ஒரு விஷயத்த முன்வைக்கிறதுக்கான காரணம் என்னங்கய்யா? முன்னாடி வந்து அதுல கையெழுத்து போடுறோம்னு சொல்லிட்டு அதுக்கப்புறமாக நிராகரிக்கிறது அப்படிங்கிறது எந்த அளவுக்கு சரியா இருக்கும்?
கையெழுத்து போடுறோம்னு சொன்னாங்கன்னு அந்த வார்த்தையை அப்படியே யாராவது உங்ககிட்ட சொன்னாங்களா? கடிதத்தை உங்ககிட்ட காமிச்சாங்களா? கையெழுத்து போட்டேன்னு சொன்னாங்கன்னு சொல்றவங்க அந்த லெட்டர்னுடைய லாஸ்ட் சென்டென்ஸை முழுசா உங்களுக்கு வாசிச்சு காமிச்சாங்களா? வாசிச்சு காமிங்க, நீங்களும் கேட்க மாட்டேன்றீங்க. கையெழுத்து போட்டேன் அப்படின்னு தமிழ்ல சொல்லல, இங்கிலீஷ்ல தானே சொல்லியிருப்பாங்க. அந்த சென்டென்ஸை ஃபுல்லா கொஞ்சம் படிச்சு காட்டுங்களேன் அப்படின்னு கேட்கணும். நீங்க அதையும் கேட்க மாட்டேன்றீங்க. ஒரு சின்ன ஒரு 3 பேராகிராஃப் இருக்கிற லெட்டர் தானே ட்விட்டர்ல போட்டிருந்தாங்களே, அதுல ரொம்ப தெளிவா எழுதியிருக்காங்களே, we have appointed a committee and based on the recommendations of the committee we will sign in தான் சொல்லியிருக்காங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? நாங்க ஒரு குழு அமைத்திருக்கோம், அந்த குழு பரிந்துரைக்கும், குழு பரிந்துரையின் அடிப்படையில் நாங்கள் கையெழுத்து போடுறோம்னு சொல்லியிருந்தாங்க.
குழு இப்போ ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு சொல்லிடுச்சு. அதுதான் குழுவோட பரிந்துரை. எனவே நான் கையெழுத்து போட முடியாது. அப்படி இருக்கும் பொழுது எப்படி நாங்க அப்ப போடுறோம்னு சொல்றீங்க, இப்ப போட முடியாதுன்னு சொல்றீங்கன்னு நீங்க என்ன சூழ்ச்சி செய்தீங்க? நீங்க கடைசி இன்ஸ்டால்மெண்ட்டை போன கல்வி ஆண்டுல கொடுக்காம நிறுத்தி வச்சிருந்தீங்க. இப்ப கொடுங்க, நாங்க கமிட்டி போட்டிருக்கோம், பேசுவோம் அப்படிதானே சொல்ல முடியும் ஒரு அரசால, இல்லைங்களா? ஒரு அரசு எடுத்தோம் கவுத்தோன்ற ஒரு முடிவு எடுக்க முடியாது இல்ல. இதுல என்ன கூறுகள் இருக்குன்னு இப்ப வேலைத்திறனை கொடுப்பது அப்படின்றது குழந்தைகளுடைய உயர்கல்விக்கு போகிற ஆர்வத்தை குறைத்திடும். வேலைத்திறன் தேசிய கல்விக் கொள்கையின் ஒரு கூறு, ஏற்க இயலாது. தேசிய கல்விக் கொள்கையில சொல்ற பல விஷயங்கள் வந்து சமமான கற்றல் வாய்ப்பை கொடுக்கல, ஏற்க இயலாது. ஏற்க இயலாதுன்றது காரணம் சொல்றாங்க. வேற என்ன எதிர்பார்க்கறீங்க? தொடக்கத்திலிருந்து அந்த விஷயத்துல தெளிவா தான் இருக்கும். அந்த கண்டிஷன் நீங்க சொல்ல சொல்ல இந்த கண்டிஷன் இருக்கிற வரைக்கும் உங்களோட உடன்பட முடியாதுன்னு தான் சொல்ல முடியும்.
இப்போ இதுல கையெழுத்து போட முடியாது, உடன்பட முடியாது அப்படிங்கிற காரணத்தினால இப்போ சமகர சிஷால வர வேண்டிய காசும் வந்து அவங்க கொடுக்கலையாங்க ஐயா?
யாருடைய காசு? யாருடைய காசு? அந்த காசு தமிழ்நாடு அரசுக்கு கொடுக்க சொல்லி யார் சொன்னாங்க? தமிழ்நாட்டில் இருக்கிற மக்கள் கட்டிய GST வரி, பயன்படுத்துற ஒவ்வொரு பொருள் ஒவ்வொரு சேவை மீதும் கட்டப்பட்ட வரி, தமிழ்நாட்டு மக்கள் கட்டிய வருமான வரி, இதுதானே ஒன்றிய அரசுக்கு வர வரி.
நிச்சயமா.
GSTல வந்து பாதி வந்து மாநில அரசுக்கு போகும், பாதி வந்து ஒன்றிய அரசுக்கு போகும். இப்ப மாநில அரசுக்கு வரக்கூடிய மாநில அரசுக்கு வர்ற அந்த பாதி பணத்துல மாநில அரசினுடைய திட்டங்களுக்கு மாநில அரசு செலவு செய்யுது. இப்போ ஒன்றிய அரசுக்கு வரக்கூடிய பணத்தை ஒன்றிய அரசு தன்னுடைய திட்டத்துக்கு செலவு செய்யுது. அப்ப அந்த திட்டத்துல பங்கிருந்து ஒன்றிய அரசு திட்டத்தை எதன் மூலமா செய்யும்? மாநிலங்கள் மூலமா தானே செய்யும். எனவே மாநிலங்களுக்கு பகிர்ந்து கொடுக்கணும். நாடாளுமன்றத்துல சமகர சிக்ஷாக்கு எத்தனை கோடி ரூபாய் நாங்கள் செலவு செய்ய போறோம் நீங்க ஒப்புதல் வாங்கியிருக்கிறீங்க. சமகர சிக்ஷாவுக்கு செலவு செய்வதற்கு யார் ஒப்புதல் கொடுத்திருக்காங்க? நாடாளுமன்றம் கொடுத்திருக்கு. ஒருங்கிணைந்த பள்ளி கல்வி, ஒருங்கிணைந்த பள்ளி கல்வினா 1ஆம் வகுப்புல இருந்து 12ஆம் வகுப்பு வரைக்கும் படிக்கக்கூடிய குழந்தைகளுக்கு. அப்போ அது அரசு பள்ளி, அரசு உதவி பெறும் பள்ளி, தனியார் பள்ளியில அரசு சேர்த்த கல்வி உரிமை சட்டத்தின் 12(1)(c) கீழ் சேர்க்கப்பட்ட மாணவர்களுக்கு உண்டான கல்வித்தொகை, இது அத்துணையும் சேர்ந்தது. அப்ப இந்த பணம் கொடுக்கலன்னா யார் பாதிக்கப்பட போறாங்க? நேரடியா பாதிக்கப்பட போறது யாரு? குழந்தைகள் தானே.
நிச்சயமா.
குழந்தைகளோட கல்வி தானே. குழந்தைகளுக்கு பாடம் நடத்தின ஆசிரியர்களுக்கு சம்பளம் கொடுக்காத முடியாதுல்ல. நாடாளுமன்றம் பணத்தை கொடுக்கறதுக்கு ஒப்புதல் கொடுத்துருச்சு. நாடாளுமன்றத்துல சொன்னீங்களா நீங்க? எந்தெந்த மாநிலங்கள் எல்லாம் தேசிய கல்விக் கொள்கை ஏற்றுக்கொள்ளலையோ அந்த மாநிலத்திற்கெல்லாம் இந்த நிதி கொடுக்க முடியாது. நிதிநிலை அறிக்கை வாசித்த போது நிதிநிலை அறிக்கையின் மீது விவாதம் நடக்கும் பொழுதாவது நிதி அமைச்சர் சொன்னாரா? ஒன்றிய நிதி அமைச்சர் சொன்னாரா? இப்ப நாடாளுமன்றத்திடம் பணத்தை செலவு செய்வதற்கு ஒப்புதல் வாங்கிய பிறகு அந்த பணத்தை செலவு செய்யாமல் நீங்க ஒரு கண்டிஷன் போடுறதுக்கு உங்களுக்கு யார் உரிமை கொடுத்தாங்க?
குழந்தைகளுக்கு ஒருங்கிணைந்த பள்ளி கல்வியின் பேர் வச்சுட்டு எல்லாவற்றுக்கும் சேர்த்து கொடுக்க வேண்டிய நிதியை ஒரு குறிப்பிட்ட ஒரு காரணத்திற்காக நிதியை எப்படி நீங்க வந்து நிறுத்துவீங்க? எனவே ஒன்றிய அரசு செய்து கொண்டிருப்பது நாடாளுமன்ற ஜனநாயகத்தை மதிக்காத, நாடாளுமன்றத்தை மதிக்காத, அரசமைப்பு சட்டத்துக்கு எதிராக, கூட்டாட்சி தத்துவத்திற்கு எதிராக அவர்கள் சட்டத்திற்குள் நின்று வேலை செய்யாமல் சட்டத்திற்கு எதிராக வேலை செய்கிறார்கள். இது ஒரு நியாயமான அணுகுமுறையே கிடையாது. இறையாண்மை என்பது சட்டப்பேரவைக்கு இறையாண்மை இருக்கு, மாநில சட்டப்பேரவைக்கு இறையாண்மை இருக்கு, ஒன்றியத்தில் இருக்க நாடாளுமன்றத்துக்கும் இறையாண்மை இருக்கு. ரெண்டு பேருக்கு இறையாண்மை யார்கிட்ட வருதுன்னா மக்களிடமிருந்து வருது. அதிகார பகிர்வு இருக்கு. எனவே ஒரு மாநில அரசு தன் அதிகார எல்லைக்குட்பட்டு தன்னுடைய செயல்பாட்டை அது முன்னிறுத்தும் பொழுது அதற்கு குறுக்கா நிற்பதற்கு ஒன்றிய அரசுக்கு யார் அதிகாரம் கொடுத்தாங்க?
இப்போ இந்த PM Sri பள்ளிகள் நம்ம சொல்றோம் இல்லையா, இப்போ இதை வந்து அக்செப்ட் பண்ணிக்க முடியாது அப்படின்னு சொல்லி மாநில அரசு சொல்லிட்டு இருக்கு. ஆனா இந்த மாதிரி பள்ளிகள் அப்படிங்கிற பெயர்ல ஒரு சில விஷயங்கள்லாம் நடக்குது இல்லைங்க. இந்த இரண்டுக்கும் முன்னான ஒற்றுமைகள் என்ன? இதுல எதுல இருந்து இதை பிரிச்சு பார்க்கலாம்?
அதாவது ஒரு சூழ்ச்சி வலையில தமிழ்நாடு அரசு மாட்டிக்கிட்டது அப்படின்னு தான் நான் புரிஞ்சுக்கிறேன்.
எதனால?
2017ல இருந்தே அவங்க தேசிய கல்விக் கொள்கை வரைவு விவாதத்துல இருந்தே கொஞ்சம் கொஞ்சமாக அதில் இருக்கிற விஷயத்தை மாநிலங்கள்ல அவங்க நடைமுறைப்படுத்துறாங்க. ஒன்றிய அரசு IAS ஆபீசர்ஸை எப்படி அணுகுதுன்னு கேட்டா, நீங்கெல்லாம் வந்து ஒரு தூதர் மாதிரி வேலை செய்யணும்னு சொல்லுது.
ம்.
அம்பாசிடர்.
ம்.
ஒரு நாட்டில இருந்து இன்னொரு நாட்டுக்கு இந்த நாட்டினுடைய தூதர் அனுப்புவீங்களே, அம்பாசிடரை நியமிப்பீங்களே, அந்த அம்பாசிடரோட வேலை என்ன? இந்த நாட்டினுடைய கொள்கையை அந்த நாடு ஏற்றுக்கொள்ள செய்வது, இந்த நாட்டை பற்றிய நல்ல செய்திகளை இங்கே சொல்லுவது, இந்த நாட்டின் நிலைப்பாட்டை அந்த நாடு அரசு ஏற்றக்கூடிய வகையில் அந்த அந்த மக்களையும் அந்த அரசையும் கன்வின்ஸ் பண்ற வேலையை செய்யணும்.
ம்.
யாரு? அந்த தூதர்.
ம்.
அந்த நாடு என்ன நினைக்குதுன்னு இங்க வந்து சொல்றது இல்லை. அந்த நாட்டை இந்த நாட்டு அரசு நினைப்பதை போல், இந்த மக்கள் நினைப்பதை போல் அந்த மக்களை வென்றெடுப்பது, அந்த வேலை செய்யறது தான். அதுக்கு தான் ஒவ்வொரு நாடும் தூதர்களை வந்து நியமிக்குது. இது வெளிநாட்டுல இன்னொரு நாட்டு உறவுக்கு அந்த தூதர் வேலை பொருந்தும்.
ம்.
ஒரு IAS officer ஒரு மாநிலத்தில் இருக்கிறாருன்னா மாநில நலன் கருதி மாநில அரசு எடுக்கிற முடிவை தான் நடைமுறைப்படுத்துவார். மாநில அரசு எடுக்கிற முடிவை சம்பந்தமாக வாதம் நடத்துவார். யாரிடம்? ஒன்றிய அரசிடம் வாதம். அதுக்கு தான் அவர் ஆபீசரா இருக்கிறார். அவர் அதே IAS officer டெபுடேஷன்ல சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு போயிட்டாருன்னா அங்க ஒன்றிய அரசு சார்பா பேசுவார், ஒன்றிய அரசு நிலைப்பாட்டை பேசுவார். எந்த அரசுக்கு அவர் ஊழியம் செய்கிறார்களோ அந்த அரசுக்காக அந்த அரசின் கொள்கையை பற்றி பேசுறது தான் ஒரு IAS officer. ஆனா ஒன்றிய அரசு தமிழ்நாடு உள்ளிட்ட எந்த மாநிலத்திலையும் IAS ஆபீசரை அந்த மாதிரி நினைக்கல. அவங்க என்ன நினைக்கிறாங்க, நீங்க ஒன்றிய அரசு எதை நினைக்கிறதோ அதை மாநில அரசு ஏற்றுக்கொள்ளக்கூடிய வகையில நீங்க வந்து மாநில அரசை தயார்படுத்துங்கன்றாங்க.
ம்.
மாநில அரசு மனநிலையை. அப்போ இவங்க என்ன வேலை செய்யணும்? இந்த IAS officer என்ன வேலை செய்யணும்? அம்பாசிடர் வேலையை செய்யணும், தூதர் வேலையை செய்யணும் அப்படின்னு எதிர்பார்க்கிறாங்க. அப்படி இது ஏதோ வந்து ஒன்றிய அரசு கொடுக்கக்கூடிய நிதி கிடைச்சிரும், இப்போ இது வந்து ஒரு எக்ஸ்பெரிமெண்டல் ஸ்கூலாக மாற்ற முடியும், இதை விரிவுபடுத்த முடியும்னு ஏதோ ஒரு விஷயத்தை சொல்லி சொல்லி அவங்க ஒரு தமிழ்நாடு மாதிரி பள்ளின்ற ஒரு திட்டத்தை வந்து தொடங்கிட்டாங்க. இந்த சூழ்ச்சியை புரிந்து கொள்ளணும். தமிழ்நாட்டுக்கு ஏற்கனவே சமச்சீர் கல்வி அப்படின்ற ஒரு கொள்கை இருக்கு. அதுல சமம் சீர் என்ற ரெண்டு சொல் இருக்கு. சமமான கற்றல் வாய்ப்பை சீராக எல்லோருக்கும் கொடுக்கறதுன்றதான் சமச்சீர் கல்வி. எனவே அந்த சமச்சீர் கல்வி என்பது கலைஞருடைய கனவு திட்டம். அது கலைஞருடைய நூற்றாண்டை ஒரு பக்கம் கொண்டாடுவீங்க, இன்னொரு பக்கம் கலைஞருடைய சமச்சீர் கல்விக்கு எதிராக வேலை செய்வீங்களா? எனவே இந்த சூழ்ச்சியை புரிந்து கொண்டு நீங்க தமிழ்நாடு மாதிரி பள்ளிகள் அப்படின்னு சொல்றது அதுதான் PM Sri அப்படின்ற நிலைமையில இருக்கும்னு சொன்னா நாங்க மாதிரி பள்ளிகள் திட்டத்தை கைவிடுறோம், நாங்க தகைசால் பள்ளி திட்டத்தை கைவிடுறோம், அப்படி ஒரு ஸ்கூல் காம்ப்ளெக்ஸ்லாம் நாங்க உருவாக்க முடியாது. தமிழ்நாட்டில் இருக்கிற 40,000க்கும் மேற்பட்ட அரசு மற்றும் அரசு உதவி பெறும் பள்ளிகள், தொடக்க பள்ளியிலிருந்து மேல்நிலை பள்ளி வரைக்கும் இருக்கிற அந்த பள்ளிகள் அத்துணை பள்ளிகளும் ஒவ்வொரு பள்ளியையும் நாங்க எக்ஸ்பெரிமெண்டல் ஸ்கூலா பார்ப்போம், எல்லா பள்ளியிலும் சமமான கற்றல் வாய்ப்பை உருவாக்குவோம் என்பதுதான் தமிழ்நாடு மக்கள் 2021 கொடுத்த வாக்கு. அதுதான் பொலிட்டிக்கல் மேண்டேட், அதை நிறைவேற்றுங்கன்றது தான். எனவே தமிழ்நாடு அரசு மாதிரி பள்ளி, தகைசால் பள்ளி இந்த சிக்கலுக்குள்ள போகாம எல்லோருக்கும் சமமான கற்றல் வாய்ப்பை கொடுப்பதற்கு சமமான நிதியை ஒதுக்குவது, எல்லா அரசு பள்ளிகளையும் அரசு உதவி பெறும் பள்ளிகளையும் வலுப்படுத்துவது என்ற அடிப்படையில் தான் இயங்க முடியும். அப்படித்தான் இயங்கணும்.
ஐயா, இறுதியாக ஒரே ஒரு கேள்வி. இப்போ தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய பள்ளி கல்வித்துறையில் இருக்கக்கூடிய கீழே இருக்கக்கூடிய எல்லா பள்ளிகளையும் நடக்கக்கூடிய ஒரு விஷயம், இப்போ சமீபத்தில் நடந்த அந்த ஒருத்தர் மகாவிஷ்ணுங்கிறவர் பேசினதை விட்டுட்டு அதுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய ஒரு சில பிரச்சனைகள் ஒரு கல்வியலாளராக நீங்க பார்த்து அதை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படிங்கிறத கேட்கணும்னு தோணுச்சு. என்ன அப்படின்னா, நிறைய பள்ளிக்கூடங்கள்ல தான் வந்து பாலியல் பலாத்காரம் போன்ற நிறைய விஷயங்கள் நடந்தது. அதை பார்க்கும்போது உங்களுக்கு அது எப்படி இருந்தது? இப்போ பள்ளி கல்வித்துறை எப்படி இருக்குன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இந்த பாலியல் சீண்டல் அப்படின்ற விஷயம் ஒரு மாநிலத்தில் ஒரு நாட்டில் மட்டும் புகாரா வரல. ஒரு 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 பாலின சமத்துவத்தை பற்றி ஒரு சரியான புரிதலை இந்த சமூகத்திற்கு கொடுக்காதனுடைய விளைவு, ஆண் பெண், ஆணாக பிறந்து பெண்ணாக அல்லது பெண்ணாக பிறந்து ஆணாக இருக்கக்கூடிய மாற்று பாலினத்தவர் என்று எந்த பாலினமாக இருந்தாலும் சரி, எல்லா பாலினத்தையும் சமமாக பார்க்கணும் என்ற அந்த சிந்தனை குழந்தை பருவத்திலிருந்தே மாணவர்களிடம் நாம் வளர்க்க தவறி இருக்கிறோம். அந்த குழந்தை பருவத்திலிருந்து தவறியதனுடைய விளைவு தான் அது உலகம் முழுக்க இருக்கிற சிக்கலாகவும், இந்தியாவில் பல மாநிலங்கள்ல அந்த சிக்கல் இருக்கிறதையும் தமிழ்நாட்டிலே அந்த சிக்கல் இருக்குன்றதை நம்ம வந்து பார்க்கிறோம். எனவே தமிழ்நாட்டு பள்ளியில நீங்க இந்திய அரசமைப்பு சட்டம் முன்வைக்கக்கூடிய விழுமியங்களை ஆசிரியர்கள் உணர்ந்து செயல்படுவது, பள்ளியில மாணவர்கள் அந்த விழுமியங்களை புரிந்து கொள்வது, இந்திய அரசமைப்பு சட்டம் வைக்கிற விழுமியங்களை மாணவர்கள் உணர்ந்து அதன்படி நடப்பதற்கு சூழலை உருவாக்குங்கன்றது தான் இந்திய அரசமைப்பு சட்டத்துடைய எதிர்பார்ப்பு. சமத்துவம், சகோதரத்துவம், சுதந்திரம், சமத்துவம், சகோதரத்துவம் என்பதுதான் இந்திய அரசமைப்பு சட்டம் முன்வைக்கிற மிக முக்கியமான விழுமியங்கள். அந்த சகோதரத்துவத்தை உங்களால் குழந்தைகளை உணரச் செய்தால் ஜாதிய பாகுபாடு வராதே. ஜாதி என்பது ஒரு கெட்ட வார்த்தைன்னு புரிஞ்சுப்பானே. ஜாதி என்பது அறிவியலுக்கு பொருந்தாதது, ஜாதி என்பது அரசமைப்பு சட்டத்துக்கு எதிரானது, அது ஒரு நம்பிக்கை, ஒரு தவறான நம்பிக்கை, கடவுளால் படைக்கப்பட்டதாக நினைக்கிறாங்க. ஜாதியை கடவுளால படைக்கப்பட்டதாக நினைக்கிறாங்க. கடவுளே ஜாதியை பார்க்கல. நீங்க சிவபெருமான் கண்ணப்பர் கொடுத்த அந்த மாமிச உணவை உண்டார்ல, மாமிச உணவை உண்டு கண்ணப்பரை என்ன ஆக்கினாரு? கண்ணப்ப நாயனார் ஆக்கினாரா? நந்தனை கோயிலுக்குள்ள வர சொன்னாரா? கோயிலுக்குள்ள வான்னு சொல்லி நந்தனை அழைத்தாரா? சிவன் ஜாதி பார்க்கல. 63 நாயன்மார்கள்ல எல்லா ஜாதியை நீங்க அடையாளப்படுத்துற பல்வேறு ஜாதியில ஏதாவது ஒரு ஒரு ஜாதியில ஒரு ஒரு நாயன்மார். அப்ப கடவுளுக்கு ஜாதி கிடையாது. விஷ்ணு வந்து பன்றி அவதாரம் எடுக்கிறாரு, சிங்க அவதாரம் எடுக்கிறாரு. ஆக உயிரினங்களுக்குள்ள வேறுபாடை யார் பார்க்கல? விஷ்ணுவும் பார்க்கல. அப்ப கடவுளுக்கு எதிராக இருக்கு எது? ஜாதி. அரசமைப்பு சட்டத்துக்கு எதிராக இருக்கு ஜாதி. அறிவியலுக்கு பொருந்தாதது ஜாதி. இப்ப எதுக்குமே பொருந்தாத ஒரு விஷயத்தை எப்படி நீங்க கடைபிடிச்சிட்டு இருப்பீங்க? ஜாதி என்பது ஒரு பாகுபாடு கொண்ட ஒரு சமூக நடவடிக்கை அப்படின்றத குழந்தை பருவத்தில் இருக்கிற குழந்தைகளுக்கு அறிவியல் பூர்வமாக உணரச் செய்தால் நீங்க தமிழ்நாட்டு பள்ளிகள்ல பார்க்கக்கூடிய ஜாதிய ரீதியாக மாணவர்களே கூட அணிதிரள்வதும், ஆண்களையும் பெண்களையும் சமமாக பார்க்கால் கூட படிக்கிற குழந்தைங்க ஒருத்தர் ஒருத்தர் சகோதர சகோதரிகளாக காலையில வந்து சத்தியபிரமாணம் எடுத்துக்கிறாங்கல்ல, நேஷனல் பிளட்ஜ் எடுக்கிறாங்க இல்லையா? பிளட்ஜ்ன்றது சத்தியப்பிரமாணம் இல்லையா? பிளட்ஜ் எடுத்தா அதை மீறக்கூடாது இல்ல. சத்தியப்பிரமாணம் எடுத்ததுக்கு அப்புறம் சத்தியத்தை மீறக்கூடாது இல்ல. அப்ப என்ன சொன்னோம்? இந்தியர்கள் யாவரும் எங்கள் உடன் பிறந்தவர்கள், இந்தியர்கள் யாவரும் என்னுடைய சகோதர சகோதரிகள், அப்படிதானே சத்தியம். அப்படி எப்படி சத்தியப்பிரமாணம் எடுத்த பிறகு ஒரு பெண் குழந்தையை ஒரு ஆண் குழந்தையை எப்படி சீண்ட முடியும்? ஒரு ஆண் ஒரு பெண்ணை எப்படி சீண்ட முடியும்? ஒரு ஆசிரியர் ஒரு ஆண் ஆசிரியர் எப்படி ஒரு பெண் குழந்தையோ அல்லது பெண் ஆசிரியையோ சீண்ட முடியும்? அப்ப அந்த உணர்தல் எதுக்கு வரல? இந்த சத்தியப்பிரமாணத்தை புரிந்து கொண்டு சத்தியப்பிரமாணத்தை மீறக்கூடாது என்ற பயிற்சியை ஒரு குழந்தை எடுத்துக்கிட்டா, அது உணர்தல் அந்த குழந்தைக்கு வந்துட்டா எப்படி அந்த குழந்தை ஜாதிய ரீதியாக அணிதிரட்டலுக்கு போகும்? அது பெரியவங்க கிட்ட போய் சொல்லுமே. அப்போ பள்ளிக்கூடத்திற்குள் வரக்கூடிய குழந்தைகள் ஒரு பாகுபாடு கொண்ட சமூக கட்டமைப்பிலிருந்து வர்றாங்க. பாலின பாகுபாடு இருக்கு சமூகத்துல, ஜாதிய பாகுபாடு இருக்கு, பொருளாதார ஏற்றத்தாழ்வு இருக்கு. இத்தகைய சூழல் இருந்து பள்ளிக்கூடத்துக்கு வரக்கூடிய ஒரு குழந்தைகள் பள்ளிக்கூடத்தில் வந்து ஒரு 5 ஆண்டு, 8 ஆண்டு, 10 ஆண்டு, 12 ஆண்டு சொல்லி தொடக்கப்பள்ளி, நடுநிலைப்பள்ளி, உயர்நிலைப்பள்ளி, மேல்நிலைப்பள்ளி ஒவ்வொரு நிலையிலையும் இந்த பாகுபாட்டை களைவதற்குண்டான பக்குவத்தை பெற்றார்களா என்பதுதான் பள்ளிக்கூடத்தின் மதிப்பீடாக இருக்கணும். ஆனால் தேசிய கல்விக் கொள்கையில அதை பற்றியே நீங்க பேசலையே.
அந்த ஆவணாரி பற்றி, கல்வியை பற்றி பேசினாதானே அது மதிப்பீட்டை பத்தி நீங்க பேசுவீங்க. நீங்க கல்வியை பற்றியே பேசலன்னும் போது எங்க இருந்து மதிப்பீட்டை பத்தி நீங்க வந்து பேச போறீங்க? இப்போ ஒவ்வொரு நிலையிலும் அந்த குழந்தைக்கு ஜாதி என்பது ஒரு பாகுபாடு கொண்ட ஒரு சமூக நடவடிக்கை என்ற புரிதலும், எல்லா உயிரினத்தையும் சமமா பார்க்கணும். ஏன்னா ஆணுக்கும் பெண்ணுக்கும் வந்து உங்களுக்கு வந்து பாகுபாடு இருக்கக்கூடாது. ரெண்டு பேரையும் சமமா தான் பார்க்கணும். ரெண்டு பேரும் ஒன்னா உட்காரணும்ல, ரெண்டு பேரும் ஒன்னா சாப்பிடணும்ல, ஒரே டிஃபன் பாக்ஸ்ல ரெண்டு பேரும் ஷேர் பண்ணி சாப்பிடணும்ல. அப்பதானே உங்களுக்கு சகோதரத்துவம் வளரும், அப்பதானே சீண்ட தோணாது. என் சக உயிரா பார்க்கணும்ல. ஒரு ஆணை ஒரு பெண் வந்து சக உயிராக பார்க்கணும், ஒரு பெண்ணை ஒரு ஆண் வந்து சக உயிரா பார்க்கணும். அது ஏன் பெண்ணை வேற மாதிரி பார்க்க வேண்டிய அவசியம் எங்கிருந்து வருது? கூட பிறக்கக்கூடிய தங்கச்சி, அக்கா, தம்பி, அண்ணன் உடன் பிறந்து வளர்றாங்களே, அவங்க எப்படி வளருவாங்க? அந்த அந்த உணர்வு வேண்டாமா? அந்த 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 உணர்வு, அந்த உணர்வை ஏற்படுத்த வேண்டிய இடம் தானே பள்ளிக்கூடம். அது ஏற்படுத்த தவறு இருக்கிறோன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். குற்றத்தை உணரலைன்னா திருந்த முடியாது. எல்லாம் நல்லா தான் சார் இருக்கு அப்படின்னு சொன்னா அப்ப தப்பு நடந்துகிட்டே இருக்கும். ஆமாம், தவறு நடக்குது. அந்த தவறுக்கு காரணம் நாங்க பாடத்திட்டத்திற்குள் ஜாதி ஒழிப்பிற்கான செயல் திட்டத்தை வைக்கல, பாடத்திட்டத்திற்குள்ள பாலின பாகுபாடை களைவதற்கான செயல் திட்டத்தை வைக்கல. அதை நாங்கள் உணர்கிறோம், அந்த தவறை நாங்கள் சரி செய்கிறோம். இப்ப நாங்க இனி வருங்காலத்துல பாடத்திட்டத்திற்குள் நாங்க வந்து ஜாதி ஒழிப்புக்கான பாடத்திட்டத்தையும் பாடத்திட்டத்திற்குள்ளே பாலின சமத்துவத்தை பற்றி பேசக்கூடியதையும் நாங்க கொண்டு வருவோன்ற விஷயத்தை கொண்டு வந்தா ஒரு அறிவியல் பூர்வமான ஒரு சமூகத்தை கட்டமைக்க முடியும். அந்த தெளிவு குழந்தைகளுக்கு வந்துட்டா, குழந்தையே யாராவது வந்து பேசுறேன் அப்படின்னு சொல்லி ஆசிரியர் உள்ளிட்ட வெளியிலிருந்து வர யாராவது தவறா பேசினா, சார் நீங்க பேசுற தவறு சார்னு குழந்தை கேட்கும். அப்ப குழந்தையே அந்த அளவுக்கு தயார்படுத்துறோம். நீங்க சொல்றதை நாங்க ஏற்க முடியாது சார், ஏற்க இயலாது சார். மருத்துவம் எவ்வளவு வளர்ந்திருக்கு, மருத்துவ தொழில்நுட்பம் எவ்வளவு வளர்ந்திருக்கு. நாம சராசரி வயது 40ன்னு இருந்தது, சராசரி வயது 60ன்னு இருந்தது, இன்னைக்கு சராசரி வயது 80 கடந்து போச்சு. 100 ஆண்டை கடந்தவர்கள் நிறைய பேர் இன்னைக்கு இருக்கிறாங்க. எனவே நீங்கள் பேசுவது எந்த வகையிலும் ஏற்புடையது அல்ல என்று குழந்தைகளே அறிவியல் பூர்வமாக பேசுவ அளவுக்கு குழந்தைகளை பக்குவப்படுத்தி வளர்த்தெடுப்பதுதான் பள்ளிக்கல்வித்துறையின் வேலை. அந்த வேலையை செய்வதற்கு பள்ளிக்கல்வித்துறை தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக்கணும். அதற்கான செயல் திட்டத்தை உருவாக்கணும்.
உங்களுடைய நேரத்தை ஒதுக்கி எங்களுக்காக செலவிட்டமைக்காக நன்றிங்க ஐயா.
நன்றி.